வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com, Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டை பற்றி நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, எனக்கு தெரியும் இதில் வந்து ஒரு பத்து கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். அடுத்தது அதில் அடுத்த வீடியோவில் வந்து இது புதுசாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரூல் வருது, அதை பற்றி நான் பேசுகிறேன். அதனால் மறக்காமல் பாருங்கள். ஃபிக்ஸ் வேலாயுதம் அஸ்வின் பிக்சட் டெபாசிட் அப்படின்னு நீங்கள் கூகுளில் தேடுங்க. இல்லைனா இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்துலேயும் நான் லிங்க் கொடுக்குறேன். அதாவது என்னென்னா, அடுத்தடுத்த வீடியோ ஃபிக்ஸட் டெபாசிட்டில் மட்டும் போடும்போது fixed deposit one, fixed deposit two, Velayutham Aswin fixed deposit one, fixed deposit two அப்படின்னு போடுறேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக கூகுளில் சர்ச் பண்ணுறதுக்கு இதாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். சரி, மொதல் கேள்வி, எனது ஃபிக்ஸட் டெபாசிட்டிலேருந்து பாதி பணம் எடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆமாங்க, அதாவது ஒவ்வொரு வங்கிக்கு வங்கி இது மாறுபடும். சில வங்கிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் பாதி பணத்தையோ இல்லை உங்களுக்கு தேவையான பணத்தையோ அதில் நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு அவங்க அனுமதிக்கிறாங்க. அதே நேரத்தில் மீதமுள்ள தொகையை அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிடுறீங்க, அதில் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படுது அப்படின்னா ஐம்பதாயிரத்தை எடுத்துக்கலாம். மீதி ஒன்று மீதி இருக்கிற பணம் அப்படியே தான் அதில் இருக்கும். இது வங்கிக்கு வங்கி மாறுபடும். அதனால் உங்கள் வங்கியில் அது உண்டா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுங்க. அப்புறம் ரெண்டாவது என்ன அப்படிங்கிறத கேட்டுறேன். முதிர்ச்சி அடைந்த பிறகு, மெச்சூரிட்டி ஆன பிறகு எனது ஃபிக்ஸட் டெபாசிட் பணம் திரும்ப பெறாவிட்டால் என்ன நடக்கும்? அதாவது என்ன அப்படின்னா, வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கேன். உதாரணத்துக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடியுது. ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா, இப்போ நான் ஊரில் இல்லை, நான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வெளியூரில் இருக்கிறேன். நான் வந்து இப்போ வர முடியாது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் என்னால் வர முடியும். ஆனால் என் முதிர்ச்சி மெச்சூரிட்டி ஆகிறது எப்போன்னா டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடியுது. ஆனால் என்னால் மார்ச்சில் தான் வர முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க.
முதிர்ச்சி அடைந்த பிறகு, அதாவது மெச்சூரிட்டி ஆயிடுச்சு அப்படின்னா சில வங்கிகளில் வந்து அவங்க பாலிசி படி வட்டி நடைமுறையில் உள்ள வட்டி விகிதத்தில் அதே காலத்திற்கு தானாகவே பிக்சட் டெபாசிட் புதுப்பித்து கொள்கின்றன. அதாவது என்ன அப்படின்னா, இந்த இதில் முடியுது இல்லையா, அந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடியுது இல்லை, அதுக்கடுத்துல அப்போ அவங்க ஜனவரியிலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு என்ன ரேட்டு உண்டோ, என்ன வ வட்டி விகிதம் உண்டோ அந்த வட்டி விகிதத்தை போட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்களே என்ன பண்ணுவாங்க, அந்த டெபாசிட்டை ரெனுவல் பண்ணிடுவாங்க. ஸோ மற்ற வங்கிகள் உங்கள் இணைக்கப்பட்ட சேமிப்பு கணக்குக்கு தொகையை மாற்றலாம். ரெண்டு ஆப்ஷன். ஒன்று வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெனுவல் பண்ணி விட்டுருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா சில பேங்க்ஸ் அவங்களுடைய வங்கி பாலிசி படி என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து உங்கள் எஸ்பி அக்கௌண்ட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்ருவாங்க. நீங்கள் பணத்தை எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிடலாம். அதான் சொல்கிறேன், என்றைக்குமே உங்கள் வங்கியின் பாலிசியை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க அப்படின்னு சொல்கிறது. சரி, எனது அடுத்தது, எனது ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு யாரையாவது பரிந்துரைக்கலாமா, அதாவது நாமினி நான் போடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் முன்னால் வந்து நாம் நாமினிலாம் கட்டாயமாக இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. பட் இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்துக்குமே நாமினி வந்து க இது இது பண்ணிட்டாங்க, கட்டாயமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால் அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் திறக்கும்போது ஒரு நாமினியை நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக பரிந்துரைக்கணும். இப்போ வந்து நாமினி வந்து ஒன்றுக்கு மேற்பட்டவங்களையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எஃபெக்ட் ஆகும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கேட்ட கேள்வி வந்து நாமினியை பண்ணணுமானா பண்ணலாம். நீங்கள் அந்த டைமிங்கில் உங்கள் பேங்க்கில் நீங்கள் கேட்டுக்குங்க எத்தனை பேரை பண்ணலாம் என்னங்கிறது. நானும் வந்து புது ரூல் வரும்போது கண்டிப்பாக போடுறேன். சரி, அடுத்து டெபாசிட்டரின் மரணம் ஏற்பட்டால் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் என்ன நடக்கும்? அதாவது ஐயா நான் வந்து என்ன செய்யேன், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒருத்தர் போட்டிருக்காரு, அவர் வந்து ஒரு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்டில் தான் அது முடியுது. ஆனால் அதுக்குள்ளே அவர் என்ன பண்ணிட்டார், அவர் இறந்து போயிட்டார். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, நாமினி இருக்காங்களே, அந்த நாமினி ஃபார்மில் ஃபில் பண்ணி போட்டிருக்காங்களே அந்த நாமினி அல்லது அந்த சட்டப்பூர்வ வாரிசு ஃபிக்ஸட் டெபாசிட்டை பெறலாம். அதாவது நாமினி நே நேமை குறிச்சிருந்தாங்கன்னா அந்த நாமினிக்கு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், சட்டப்பூ சட்டப்பூர்வ வாரிசு யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், வங்கிக்கு சப்மிட் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பிறகு அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, வங்கிக்கு வங்கி இந்த இந்த நடைமுறை வந்து மாறுபடும். அதனால் உங்கள் வங்கியில் என்ன கேட்குறாங்களோ அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க. சில டைமிங்கில் வந்து உங்களால் சில இது நிறைவேற்ற முடியலை அப்படிங்கும்போது மேனேஜரை கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். சார் இதில் ஏதாவது இதுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு மாற்று ஏதாவது இருக்குமா சார், இந்த இதை என்னால் கொஞ்சம் கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டம் சார் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் ஐடியா கேட்கலாம், கண்டிப்பாக அவர் உதவுவார். அதனால் அவங்க சொன்னதை அப்படியே நீங்கள் மனசில் வைக்க வேண்டாம். அவங்கக்கிட்ட சார் இது இல்லைன்னா இதுக்கு ஏதாவது நீங்கள் தான் சார் ஒரு வழி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வார். அதனால் அது பெஸ்ட்டு நீங்கள் நாமினியே போடுறது தான்.
பிக்சட் டெபாசிட்களை பிரித்து போடுவது சாத்தியமா? ஆமாங்க, பிக்சட் டெபாசிட்டை வந்து நான் இப்போ பத்து லட்ச ரூபா வச்சுருக்கேன்னா நான் வந்து பத்து லட்ச ரூபாய் கொண்டு போய் ஒரே அக்கௌண்ட்டில் கொண்டு போய் நான் போடணுங்கிற அவசியம் கிடையாது. நான் என்ன பண்ணலாம்னா ரெண்டு லட்சத்துக்கு ரெண்டு லட்சம் வந்து ஒரு வருஷத்துக்கோ, ஐம்பதாயிரம் வந்து ஆறு மாதத்துக்கு, மூ மூணு லட்சம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு, இப்படி நான் வந்து என்ன செய்யலாம், பிரித்து போடலாம். இப்படி பிரித்து போடுறதுனால உங்களுக்கு என்ன நன்மை இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஒரே இடத்துல கொண்டு போய் நீங்கள் பத்து லட்ச ரூபாய் கொண்டு போய் டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, திடீர்னு உங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தான் தேவைப்படுது, இல்லை ரெண்டு லட்ச ரூபா தான் தேவைப்படுது அப்படின்னா, அது சில வங்கியில் அந்த என்ன செய்வாங்க, அந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அதுலேருந்து எடுக்க விடுவாங்க. சில இதில் வந்து அப்படிலாம் எடுக்க முடியாதுங்க. மொத்தமாக அந்த பத்து லட்சத்தையும் நீங்கள் என்ன செய்யணும், அந்த டெபாசிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு லட்சத்தை எடுத்துங்க, மீதி இருக்கிற எட்டு லட்சத்தை புதுசாக நீங்கள் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் வா சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, போடும்போதே உங்களுடைய தேவைக்கு தகுந்தாலும் போட்டுங்க. ஆறு மாதத்துக்கு இவ்வளோ பணம், ஒரு வருஷத்துக்கு ஒரு இவ்வளோ பணம், ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பிரித்து போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேவையான நேரத்தில் நீங்கள் அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஆறு மாதத்தில் முடிஞ்சுன்னா அந்த பணத்தை எடுத்துக்கலாம். ஒரு வருஷம் போட்டிங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி அப்படி தேவையில்லைன்னா நினச்சலாம், நம்ம ரெனுவல் பண்ணிக்கிடலாம். ஸோ இது வழக்கமான பணப்புழக்கத்தை உறுதி செய்வது, வட்டி விகிதங்களை மாற்று மாற்றுவதை பயன்படுத்தி கொள்ள உதவுகிறது. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் போடும்போது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வட்டி விகிதம் ஆறு ஆறு சதவீதமாக இருக்குது. அதே இது நீங்கள் அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் அது வட்டி ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் ஆகும்போது நீங்கள் புதுசாக ரெனுவல் பண்ணும்போது ஏழு சதவீதம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கூட ஒரு சதவீதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இதனால் உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் உண்டு. சரி, நான் டிஜிட்டல் தளங்கள் மூலம் பிக்சட் டெபாசிட்டுகளில் முதலீடு செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாங்க. இப்போ பல வங்கிகள் ஆன்லைனில் பிக்சட் டெபாசிட்டுகளை திறந்து நிர்வகிக்க உங்களை அனுமதிக்கின்றன. இது முதலீடு செய்வதற்கும் நீங்கள் அதை கண்காணி கண்காணிப்பதற்கும் வசதியாக இருக்கும். அடுத்தது, பெண்களுக்கு சிறப்பு பிக்சட் டெபாசிட்கள் உள்ளதா? சில வங்கிகள் பெண்களுக்கு சிறப்பு திட்டங்களை வழங்குகின்றன, அதிக வட்டி வழங்குகின்றன. பெண்களுக்கு பெண்கள் அவங்க பேரில் டெபாசிட் பண்ணும்போது அவங்களுக்கு அதிக வட்டி தர்ற சில பேங்குகளும் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு அமௌண்ட்டு போடுறோன்னா அதுக்கு ஒரு வட்டி விகிதம் இருக்குது. அதே இது வந்து முதியோர்கள் அறுபது வயசுக்கு மேலே வர்றவங்களுக்கு வட்டி விகிதம் கொஞ்சம் கூட ஒரு அரை பர்சன்ட் இந்த மாதிரி இருக்கும்ல. அதேமாரி பெண்களுக்கும் சிறப்பு டெபாசிட்டுகள் இருக்குது. அது உங்கள் வங்கியில் நீங்கள் கேட்டுக்கோங்க. பண வ பணவீக்க விகிதங்கள் பிக்சட் டெபாசிட்டுகளை எவ்வாறு பாதிக்கின்றன? இப்போ அதாவது நீங்கள் கேட்குறீங்க சார், நீங்கள் வந்து ஐ மீன் நிறைய பேர் இப்போ எல்லாமே வந்து இதை பற்றி பேசுகிறாங்க இல்லையா, இந்த பரஸ்பர முதலீடு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. அப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நான் வந்து பிக்சட் டெபாசிட்டில் போடுற அமௌண்ட்டு எனக்கு முதிர்ச்சியாகி வரும்போது இந்த பணவீக்கத்துக்கும் இதுவும் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறீங்க. உயர் பணவீக்கம், அதாவது ஒரு பிக்சட் டெபாசிட் மூலம் கிடைக்கும் வருமானத்தின் உண்மையை உண்மையான மதிப்பை அரித்து விடலாம். ஏனெனில் சம்பாதித்த வட்டி பணவீக்கத்தின் வேகத்தில் இருக்காது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு எட்டு பர்சன்ட்டு உங்களுக்கு வங்கி வட்டி தராங்கன்னு வச்சுங்க. ஆனால் பணவீக்க விகிதம் வந்து அடுத்த வருஷத்தில் வந்து அது ஒரு ஒம்பது சதவீதமாக இருக்குது அப்படின்னா அப்போது உங்களுக்கு ஒரு சதவீதம் லாஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறைந்த பணவீக்கம், அதே இது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்து இந்த ட்ரிப்பு நீங்கள் போடும்போது எட்டு ப எட்டு சதவீதம் இருந்தது. ஆனால் பணவீக்கம் வந்து ஆறு சதவீதம் தான் இருக்குன்னா அப்போ உங்களுக்கு ரெண்டு சதவீதம் லாபம் தான் கிடைக்கும். அதனால் அது வந்து அன்றைய மார்க்கெட் நிலவரங்களை பொறுத்தது ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து கிடைக்கக்கூடிய வட்டி. அடுத்தது ஃபிக்ஸட் டெபாசிட்டை திறப்பதற்கு முன் நான் என்னெல்லாம் சரி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. வட்டி விகிதங்கள், வங்கிகளில் உள்ள வ வட்டி விகிதங்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. முன்கூட்டியே திரும்ப பெறுதல் கொள்கை, அபராதங்கள் ஏதேனும் இருந்தால் அவற்றை புரிந்து கொள்ளுங்கள். சார் நான் வந்து போடுறேன், போடும்போது நான் வந்து என்னை நான் ஒரு வருஷத்துக்கு போடுறேன் இல்லை ரெண்டு வருஷத்துக்கு போடுறேன், திடீர்னு நான் ப பணத்தை எடுத்தேன்னா நீங்கள் எனக்கு எவ்வளோ வட்டி விகிதத்தை குறைப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க. என்றைக்குமே ஃபிக்ஸட் டெபாசிட்டோ எந்த ஒரு அக்கௌண்ட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வங்கியில் உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அத்தனையும் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் காப்பீடு, ஒவ்வொரு வங்கிக்கும் வந்து அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் டெபாசிட் காப்பீடு இருக்குது. டிஐசிஜிசியின் கீழ் காப்பீடு உறுதி செய்து உறுதி செய்யவும். கண்டிப்பாக அந்த நேஷ்னல் பேங்க்ஸு பேங்க்ஸு சும்மா கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸு இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காப்பீடு திட்டத்துக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ அஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த ஐ மீன் வங்கி வேறு ஏதாவது ஒரு காரணத்தினால வேறு ஏதாவது ஒரு நிலைமை மாறும் பொழுது உங்களுக்கு அஞ்சு லட்சம் இந்த காப்பீடு திட்டத்தின் கீழ் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். வரி தாக்கங்கள், வட்டி மீதான வரி பொறுப்பை குறைக்க திட்டமிடுங்கள். அதில் சார் இந்த வழி இந்த இதில் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடலாமா, அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் எதில் எனக்கு வந்து கிடைக்கக்கூடிய வட்டி விகிதத்தை நான் எனக்கு இது கொடுக்காங்கல்ல வரி விகிதம், அதை நான் எப்படி குறைக்க முடியும் அப்படிங்கிறத கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது ஸ்வீப்பின் அல்லது ஆட்டோ ஸ்வீப் பிக்சட் டெபாசிட் என்றால் என்ன? இவை உங்கள் சேமிப்பு கணக்குடன் இணைக்கப்படும். உங்கள் சேமிப்பு கணக்கு இருப்பு ஒரு குறிப்பிட்ட வரம்பை மீறும்போது அதிக வட்டியை பெற அதிகப்படியான, இது வேற ஒன்றும் இல்லைங்க. அதாவது என்ன அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா, ஆனால் உங்களுக்கு பணம் வந்து மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா தான் தேவைப்படுது அப்படின்னா எக்ஸஸாக அந்த ஒன்றரை லட்சம் இருந்தால் ஒன்றரை லட்சம் எக்ஸஸாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கிடைக்கக்கூடிய வட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே இது இந்த ஸ்வீப்பின் அவங்ககிட்ட உங்கள் வங்கியில் கேளுங்க, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்கலாம், உங்கள் வங்கியில் கேளுங்க. அதாவது என்னென்னா சார் எனக்கு வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் லிமிட்டு போதும் சார், அதுக்கு மேலே பணம் தான் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு அதே ஆட்டோமேட்டிக்காக மாற்றிக்கிற மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் இப்போ சார் நான் ஐம்பதாயிரங்கும் போது திடீர்னு நான் எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைப்பட்டாலும் நான் எடுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். அது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், அந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரே அதை பண்ணிவிடும். அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சப்போஸ் ஐம்பதாயிரம் மேலே நீங்கள் கொடுத்துருக்கீங்க பேங்க்குக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் அது எஸ்பி அக்கௌண்ட் வட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு மேலே உள்ள பணத்துக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் வட்டி போட்டுட்ருக்கும். அதனால் ஆனாலும் நீங்கள் எப்போ வேணாலும் அந்த பணத்தை எடுத்துக்கிடலாம். இதுதாங்க ஃபிக்ஸட் டெபாசிட் விதிகளை வந்து சில மாற்றங்கள் ஜனவரி இருபத்தஞ்சில் வருது. அது இம்ப்ளிமெண்ட் வரும்போது நான் உங்களுக்கு அந்த மாற்றங்களை தெரிவிக்கிறேன். நன்றி. வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே நம்ம. அதாவது என்னென்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நான் புதுசாக வீடியோ போடுறது அது எல்லாமே உங்களுக்கு கூகுளில் வந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணால் லைக் பண்ணணும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா திடீர்னு நாளைக்கு உங்களுக்கு வங்கி சம்மந்தமான ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். நான் வந்து வாகன ஏலங்கள், வாகன ஏலங்கள், தங்க நகை ஏலங்கள், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ எடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.